எல்லோருக்கும் வணக்கம். நான் Grandma பேசுகிறேன். நேற்று தமிழக வெற்றிக் கழகத்தின் இரண்டாவது ஆண்டு துவக்க விழா நடந்தது. இரண்டாவது ஆண்டை அடியெடுத்து வைக்கும் தமிழக வெற்றிக் கழகத்திற்கு Grandma channel சார்பாக வாழ்த்துக்கள். எல்லோரும் ஆவலோடு விஜய் என்ன பேசுவார் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் அவர் ரொம்ப சீக்கிரமாக தன்னுடைய பேச்சை முடிச்சிட்டாரு. அதை பற்றி தான் இன்றைக்கி நான் பேச போகிறேன். திரு விஜய் அவர்களே, இந்த கிராண்ட்மாக்கு தெரிஞ்ச சில விஷயங்களை நான் உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் மக்களுக்கு நல்லது செய்கிறதுக்காக மட்டும்தான் நீங்கள் அரசியலுக்கு வந்திருக்கீங்கன்னா, நீங்கள் முதல்ல மக்களுடைய உணர்வை புரிஞ்சுக்கணும். மக்களுடைய உணர்வை நீங்கள் புரிஞ்சுக்கணுன்னா, இங்கே தமிழகத்திலே நிறைய பேர் நல்ல அனுபவசாலிங்க இருக்காங்க. அவங்கக்கிட்ட நீங்கள் ஆலோசனை கேட்கலாம். அவங்க ஆலோசனைப்படி நீங்கள் நடந்தீங்கன்னா நிச்சயமாக நீங்கள் அரசியலை ஜெயிப்பீங்க. அதை விட்டுட்டு நமக்கு கொஞ்சமும் சம்பந்தம் இல்லாத பீகார்லேருந்து ஒருத்தர் கூட்டிகிட்டு வந்து அவர்கிட்ட ஆலோசனை கேட்டு நீங்கள் நடந்தீங்கன்னா நீங்கள் அரசியலை ஜெயிக்கிறது கஷ்டம்தான். நேற்று நடந்த அந்த நிகழ்ச்சியில் நீங்கள் என்ன பேச போகிறீங்கன்னு தான் நாங்கள்லாம் ஆவலோட காத்துக்கிட்டு இருந்தோம். ஆனால் நீங்கள் ரொம்ப சீக்கிரமே உங்கள் பேச்சை முடிச்சுக்கிட்டீங்க. நாங்கள் எதிர்பார்த்த மாதிரியெல்லாம் நீங்கள் பேசலை. மக்களோட பிரச்சனை பற்றி ஒன்றுமே நீங்கள் பேசவே இல்லை. மும்மொழி கொள்கையை பற்றி மட்டும் பேசுனீங்க. அது கூட முரண்பாடாக இருக்குது. மக்களுக்கு மும்மொழி கொள்கை பிடிச்சிருக்கு, மூன்றாவது மொழி கற்றுக்கணுன்னு தான் நினைக்கிறாங்க. மற்ற ஸ்கூல் பசங்கள்லாம் மும்மொழி படிக்கும்போது தன்னுடைய பிள்ளைங்க ஏன் படிக்கக்கூடாதுன்னு பெற்றவங்க நினைக்கிறாங்க. அதனால தான் சொல்கிறேன், மக்களோட உணர்வை புரிஞ்சுக்கிட்டு அரசியல் பண்ணுங்கன்னு. எங்களுக்கு பிரசாந்த் கிஷோரோ ஆதவ் அர்ஜுனோ தெரியாது, உங்களை ஒருத்தர் தான் தெரியும். நீங்கள் தான் எங்களுக்காக பேசணும். நீங்கள் பேசுவீங்கன்னு நாங்கள் நம்புகிறோம். உங்கள் பள்ளியில் படிக்கிற மாணவர்களும் மூன்றாவது மொழி படிக்கிறாங்க, உங்கள் பிள்ளைகளும் மூன்றாவது மொழி படிச்சிருக்காங்கன்னு திரு அண்ணாமலை அவர்கள் சொல்கிறாரு. அரசு பள்ளியில் படிக்கிற மாணவர்களும் மூன்றாவது மொழி படிக்கணும்னு ஏன் நீங்கள் சொல்ல மாட்டேங்கிறீங்க? நீங்களும் சராசரி அரசியல்வாதியாக இருக்காதீங்க. நல்ல நேர்மையான அரசியல்வாதியாக இருக்கணும்னு நாங்கள்லாம் ஆசைப்படுறோம். திரு எம்ஜிஆர் அவர்கள் மாதிரி நல்லாட்சி கொடுக்கணும்னு ஆசைப்படுறோம். நிறைய பேர் அனுபவமிக்க நல்லவங்க இருக்காங்க. அவங்கள உங்கள் கூட வச்சுக்கோங்க. கண்டிப்பாக உங்களோட முன்னேற்றத்துக்கு அவங்க பாடுபடுவாங்க. அரசியல் லாபத்துக்காக உங்கள் கூட வர்றவங்களெல்லாம் விட்டுடுங்க. இந்த மாதிரி நீங்கள் செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக 2026ஆம் ஆண்டு வெற்றி பெறுவீங்க. வெற்றி நிச்சயம்.
இங்க என்ன நடந்துகிட்டு இருக்கு? அதாவது இவங்க ரெண்டு பேரும் அடிச்சுக்கிற மாதிரி அடிச்சுப்பாங்களாம். அதை வந்து நாங்கள் நம்பணுமா? மக்கள் நம்பணுமா? What bro, it's very wrong bro.
இதுக்கு நடுவில் நம்ம பசங்க உள்ள பூந்து அங்க ஒரு சம்பவம் ஒன்று பண்ணிட்டு டக்குன்னு வெளியே வந்துடுறது. டிவி கே ஃபார் டிஎன் அப்படின்னு சொல்லி. யார் சார் நீங்களா? எங்க சார் இருக்கிறீங்க?
திரு விஜய் அவர்களே, நேற்று பேசும்போது நீங்கள் சொன்னீங்க, ரெண்டு பேரும் சின்ன பசங்க மாதிரி சண்டை போட்டுக்கிறாங்க, சோஷியல் மீடியாவில் ஹேஷ்டாக் போட்டு விளையாடுறாங்கன்னு சொன்னீங்க. அதே உங்கள் கட்சிக்காரர் செய்யும்போது சம்பவம் செய்கிறாங்கன்ட்டு பெருமையாக சொல்கிறீங்க. நேற்று நீங்கள் பேசுனதை வச்சு நிறைய பேர் கிண்டல் பண்ணுறாங்க. விஜய் அவர்கள் பேசுனதே கொஞ்ச நேரம்தான், அதையும் பார்த்து பார்த்து பேசுகிறாரு சொல்கிறாங்க. பேசுறது பெரிய விஷயம் கிடையாது, நம்ம செயல் தான் முக்கியம். பேசுறது போக போக கற்றுக்கலாம். எம்ஜிஆர் அவர்கள் கூட கருணாநிதி அளவுக்கு பேச தெரியாது, இருந்தாலும் அவர் நல்லாட்சி கொடுக்கலையா? நீங்களும் நல்லாட்சி கொடுப்பீங்கன்னு நாங்கள் நம்புகிறோம். மக்களோடு மக்களாக இருக்கிறதுனால எனக்கு தெரிஞ்சதை உங்களுக்கு நான் சொல்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கருத்தை பதிவு பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.